அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 18/10/2025 ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் சனிமகா பிரதோஷம், தன தந்தேரஸ் நாள். இந்த நாளில் இந்த மரத்தை தொட்டால் வறுமை ஒளியும், மாதம் முழுவதும் உங்களுக்கு பண வரவு பெருகிக் கொண்டே இருக்கும். நம்ம சேனல் என போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் வருகிற தீபாவளி திருநாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவு தானம், உடை தானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப முதல்ல நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது ஆலமரம். மொத்தம் நாம 5 மரங்களை பார்க்க போறோம். அதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அந்த மரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி தொட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். அதுல முதலாம் இடம் இந்த ஆலமரங்க. ஆலமரம் எல்லா ஊர்லயும் இருக்குமான்னு தெரியாது. ஆனா கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வசதியா பக்கத்திலேயே இருக்கும். நீங்க இந்த மரத்தை தொடலாம். இரண்டாவது நம்ம பார்க்க போறது எல்லா ஊர் பிள்ளையார் கோயிலையுமே இருக்கக்கூடிய அரச மரம் தான். இந்த அரச மரம் விநாயகருக்குரிய ஒரு விஷயமாக கருதப்படுது. அரச மரத்துல விநாயகர் வீற்றிருப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த காலத்துலலாம் பிள்ளையார் கோயிலே அரச மரத்துக்கு கீழே மட்டும்தான் இருந்தது. இப்பந்தான் நகர்ப்புறங்கள்ல ஒவ்வொரு வீட்டு முக்குகள்ல, ஏன் ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே விநாயகரை வச்சு வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. இதற்கு அடுத்தது நீங்க பார்க்க போறது என்ன மரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்குரிய வில்வ மரம். வில்வ மரத்தின் இலையாகட்டும், வேராகட்டும், காயாகட்டும், கனியாகட்டும், மரப்பட்டையாகட்டும் எல்லாமே ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் பல பல அற்புதங்களை கொண்டதுன்னே சொல்லலாம். இந்த மரத்தை நீங்கள் தொட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பா பணவசியம் உண்டாகும். இதற்கு அடுத்து நாம பார்க்க போற மரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பவளமல்லி. ஏற்கனவே நம்ம சேனல்ல இந்த பவளமல்லியோட சிறப்பை சொல்லியிருக்கேன். இந்த பவளமல்லிய பவளமல்லி மரம்னு சொல்றதுக்கு பதில சிரஞ்சீவி மரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஹனுமனின் பரிபூர்ண அருளை பெற்ற ஒரு மரம் தான் இந்த பவளமல்லி மரம். அதற்கு அடுத்தது மருதாணி. எல்லார் வீட்லேயுமே ஒரு தொட்டிலையாவது வச்சு கண்டிப்பா வளர்க்க வேண்டியதுன்னே சொல்லலாம் இந்த மருதாணி. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய ஒரு இடம் இந்த மருதாணி. இந்த மருதாணி ஆகட்டும், அல்லது பவளமல்லி, அல்லது வில்வம், அல்லது ஆலம், அல்லது அரசு. இப்ப நான் அந்த 5 மரங்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த 5 மரங்களை எப்படி தொட்டு கும்பிடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க 2 கையை நல்லா சுத்தமா கழுவிட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்துட்டு போங்க. இதை உச்சி பொழுதுல செய்யக்கூடாது, மாலை 5 மணிக்கு மேல செய்யக்கூடாது. அது மாதிரி நீங்க சுத்தமா இல்லைன்னா கண்டிப்பா இந்த 5 மரங்கள் உங்க வீட்டிலேயே இருந்தாலுமே நீங்க தொடக்கூடாதுங்க. அப்படி நீங்க தொட்டீங்கன்னா தரித்திரம் உண்டாகும்னு சொல்லப்படுது. நல்லா கை கால்லாம் அலம்பிட்டு உங்க கையில நல்லா முதல்ல நிறக்க மஞ்சள் தேய்ச்சிக்கோங்க. அதன் பிறகு கையை கழுவிக்கோங்க. சிறிதளவு மஞ்சள் பொடியை உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து உங்க கைகள்ல இருக்கக்கூடிய மஞ்சள் மேல அந்த தண்ணீரை ஊத்தணும். அந்த தண்ணீரை எப்படி ஊத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மரத்தோட வேர் பகுதி இருக்கு இல்லையா, அதாவது மரத்தோட அடிப்பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஊத்திட்டு நீங்க அந்த மரத்தை தொட்டு கும்பிடுங்க. 3 முறை தொட்டு கும்பிடுங்க. அதுல இருக்கக்கூடிய இலைகளை பறிக்கக்கூடாது, அதை நீங்க கிள்ளக்கூடாது, அது மாதிரி உங்க நகம் வந்து அது மேல படக்கூடாது.
மஞ்சள் தண்ணீர் ஊற்றியவுடன் கைகளில் இருக்கக்கூடிய நீர் காயறதுக்குள்ள அந்த மரத்தை நீங்க தொட்டு கும்பிடணும். குறைந்தது 3 முறை நீங்க தொட்டு கும்பிடணும். இவ்வாறு நீங்கள் ஐப்பசி மாதத்தின் முதல் நாள் செய்யும் போது கண்டிப்பா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சு பாருங்க. 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க, நிச்சயமா தெளிவுபடுத்துவேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.